Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் அருமையாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் உள்ள சௌரிபாளையம் பக்கத்தில் இருக்க உடையாம்பாளையத்துக்கு போக போகிறோம். அங்கே என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வ உ சி வ உ சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், சுதந்திர போராட்ட வீரர், அவர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது அஞ்சு ஒம்பது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் அவர் பிறந்தார். வ உ சி பிறந்தது அஞ்சு ஒம்பது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, மறைந்தது பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? இதுக்கு இடையில சுதந்திர போராட்டத்துக்காக அவர் பல விதமான இன்னல்களை அனுபவிச்சிருக்காரு. இதே கோவை மாநகரத்தில் மத்திய சிறையில் செக்கிழுத்திருக்காரு. இன்னும் அந்த செக்கை ஒரு நினைவு சின்னமாக வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, அனிதா கு கிருஷ்ணமூர்த்திங்கிறவங்க சுதந்திரம் என்ன சுக்கா மிளகா அப்படின்னு ஒரு புத்தகத்தில் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது வ உ சிக்கு தண்டனை கொடுத்தது உலகத்துக்கே தெரியும். ஆனால் அவரை பற்றி பாராட்டி பேசினாலோ போற்றி பேசினாலோ அவருக்கு அனுசரணையாக பேசினாலோ எழுதினாலோ அவர்களுக்கு ஐந்து ஆண்டு முதல் பத்து ஆண்டுகள் வரை தண்டனை கிடைத்துள்ளது. என்ன கொடுமை பார்த்தீங்களா இது? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தன்னுடைய கடைசி காலத்தில் தூத்துக்குடியிலிருந்து இங்கே வந்திருக்கார். கோயம்புத்தூர் வந்து உடையாம்பாளையத்தில் வந்து தங்கியிருக்கார். அப்போது ஓடும் பிள்ளை அப்படிங்கிற ஒரு பதம் அந்த இடத்துல பயன்படுத்தப்படுது. ஓடும் பிள்ளை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஆனால் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. சரிங்களா? அது ஒரு உயர்ந்த பதம், மிக உயர்ந்த பதம், ஒரு கௌரவமான பதம் அது. அந்த பட்டம் வந்து கௌரவமான பட்டம். ஆனால் அதை யார் செய்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? சரி, நமக்குள்ளே எதுக்கு பேச்சு, வாங்க நேராக போகலாம். அந்த வ உ சி நடத்திய பண்டகசாலையில் அவருக்கு ஓடும் பிள்ளையாக பணிபுரிந்த ஒரு நபரின் மகனை நாம் இப்போ சந்திக்க போகிறோம். அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. மிக வயதான மனிதர், நல்ல நினைவாற்றலோடு பேசுகிறாரு, தெளிவாக பேசுகிறாரு, அதை விட சூப்பராக பாட்டு பாடுறாரு. சரி, நீங்களே பாருங்களேன். இந்த பிரமுகரைத்தான் இப்பொழுது நாம் சந்திக்கப் போகிறோம். வாருங்களேன்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் என் பெயர் ராமசாமி, கே ராமசாமி. எனது தகப்பனார் பெயர் கருப்பண்ணத்தேவர். என்னுடைய தகப்பனார் வாகு சிதம்பரம் பிள்ளை கிட்ட வேலை பார்த்தார். வேலை பார்த்து ஓடும் பிள்ளை என்றால் உங்களுக்கெல்லாம் நமக்கு தெரியல, ஓடும் பிள்ளை என்றால் ஆஃபீஸ் பாயின்னு சொல்லலாம், பியூன்னு சொல்லலாம். கோயம்புத்தூருக்கு பக்கத்தால் இருக்கும் சபரிமலை உடையாம்பாளையத்தில் தான் பண்டக சாலை ஆரம்பித்து எல்லாம் விநியோகம் பண்ணிட்டு நல்லா இருந்தார். அப்புறம் எல்லாத்துக்கும் மக்களுக்கும் தெரியும். என்னுடைய தந்தை உடையாம்பாளையம் வாகு சிதம்பரனார் பிள்ளை கிட்ட வேலை பார்த்தவர். ஆஃபீஸ் பாயாக இருந்து நல்ல முறையிலே எல்லா வேலையும் அவர் சொல்கிற வேலையெல்லாம் கேட்பார். இது நான் சொல்கிறது வந்து ஒரு எண்பது வருஷத்துக்கு மேலே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவர் எங்கள் அப்பாவை கருப்பண்ணான்னு கூப்பிட மாட்டார், கருப்பையான்னு தான் கூப்பிடுவார். அவர் அப்பேற்பட்ட அவர் வந்து நம்ம ஊரில் வந்து பண்டக சாலை, கூட்டுறவு பண்டக சாலைன்னு ஒன்று ஓப்பன் பண்ணி அதை எல்லாத்தையும் நம்பராக சேர்த்தி விநியோகம் எல்லா பக்கமும் செய்து, அப்புறமா அது சரியில்லாதனால மறுபடியும் ஊருக்கு போய்விட்டார். திரும்பி போய் அப்புறம் எல்லாம் நமது தகப்பனார் இருந்திருக்கிறார்.
ஐயா வணக்கங்க. பேர் ராமசாமின்னு சொன்னீங்க, அப்பா பேர் வந்து கருப்பண்ணதேவன் சொன்னீங்க.
ஆமாம்,
அவர் வந்து வ உ சிதம்பரனார்கிட்ட அதில் ஓடும் பிள்ளையாக வேலை பார்த்தாருன்னு சொன்னீங்க.
ஓடும்பிள்ளை ம்
இதெல்லாம் ஓகே, நல்லா இருந்தது, சந்தோஷம்.
ம் ம்
அது மட்டும் இல்லை, நீங்கள் கோவிலெல்லாம் பிரமாதமாக பாடுவீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் என் நண்பர் மூலமாக.
ம்
அதனால் ஒரு பாட்டு எங்களுக்காக பாட முடியுமா?
ம் செந்தமிழ் கலையுணர்ந்து சேவைதனை நின்ற நற்றமிழ் கலைஞரை நாளும் வணங்கு வணக்கம் செய்வோம் வாரி.
முடிஞ்ச அளவுக்கு பாடுங்க.
நம்மை வாழ வைக்கும் உயிர் தெய்வங்களை கண்டு வணக்கம் செய்வோம் வாரி. இணையதும் இல்லாத இன்பப் பெருக்கிணையே ஆ இணையதும் இல்லாத இன்பப் பெருக்கிணையே இகமதில் கொடுத்தோர்க்கு அகமாந்தர் அனைவரும் இகமதில் கொடுத்தோர்க்கு அகமாந்தர் அனைவருக்கும் வணக்கம் செய்வோம் வாரி.
பெற்றதாய் தந்தையரை பேணிதினும் பணிந்து, பெற்றதாய் தந்தையரை பேணிதினும் பணிந்து, கற்ற நல்லறிஞரையும் கல்வி தந்த ஆசானையும், ஆ, கற்ற நல்லறிஞரையும் கல்வி தந்த ஆசானையும், கன்னித்தமிழ் அறிந்த அன்பர்கள் அனைவருக்கும், கன்னித்தமிழ் அறிந்த அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் செய்வோம் வாரி. எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.